Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அறிமுக இயக்குனர் ரங்கா இயக்கி ஹீரோவாகவும் நடித்திருக்கும் படம் தென் சென்னை. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். இதமான சென்டிமெண்ட்டும் படத்தில் இருக்கு. தமிழ் பேசும் தமிழ்நாட்டு பொண்ணு ரியா இதில் ஹீரோயினாக நடித்திருக்கிறார். தனது தந்தை மறைவுக்கு பிறகு தனது தாய் மாமாவின் செயல்பாட்டினால் தங்கள் சொத்துக்களை விற்று அவர் நடத்தி வந்த ஹோட்டலை மது அருந்தும் பாராக மாற்றி அதில் கிரிக்கெட் கேம்பிளிங் சென்டராக மாற்றுகிறார் மாமா. அங்கே முகமூடி கொள்ளையர்கள் வந்து அங்கிருக்கும் பணத்தை அள்ளிக்கொண்டு ஹோட்டலையும் தங்கள் வசமாக குறிப்பிட்ட வருடங்கள் லீஸுக்கு எடுத்து பிறகு விட்டுவிடுவதாக சொல்கிறார்கள். இதற்கிடையே ஹீரோவின் உறவுக்கார பெண் ரியா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுகிறார். லவ் மேரேஜ் பண்ணிய தனது அக்கா கணவனால் அவளுக்கு பிரச்சனை. குப்பை தொட்டியில் கிடந்த குழந்தை அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கிறார்கள். அப்புறம் அதையே ஹீரோயின் ரியாவின் அக்கா அடாப்ட் செய்து வளர்க்கிறார். ஆனால் அக்காவின் குழந்தைதான் அது. டைரக்டர் ஹீரோ ரங்காவின் மென்மையான கேரக்டராக இருந்தாலும் இன்னும் ஃபேஸ் ரியாக்ஷன் அவருக்கு தேவைப்படுகிறது. இதற்கு தென் சென்னை தான் டைட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பது அல்ல, ஆனால் டைட்டிலால் ஈர்க்க வேண்டும் என்பதற்காகவே அதை வைத்திருக்கிறார்கள். ஹீரோயின் வளர்த்தியாக அழகாக இருக்கிறார். போதுமான நடிப்பையும் கொடுத்திருக்கிறார். ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் தண்ணீருக்கு அடியில் நடக்கும் மோதல்கள் பிக்சரைசேஷன் நன்றாக உள்ளது. கொஞ்சம் குழப்பமான போக்கில்தான் கதை போகிறது. டாடா படத்தில் அறிமுகமான ஜென் மார்டின் தான் தென் சென்னைக்கு பின்னணி இசை நன்றாக அமைத்திருக்கிறார். கிரிக்கெட் பெட்டிங் விஷயத்தை இன்னும் டீட்டெயிலாக எதிர்பார்த்தோம். ஆனால் மேலோட்டமாகத்தான் அந்த விஷயத்தை டச் செய்திருக்கிறார்கள். கிளைமேக்ஸில் ஒருவித சமூக அக்கறையோடு இயக்குனர் செய்திருப்பதை மறுப்பதற்கு இல்லை. தென் சென்னையில் ஹீரோ ரொம்ப நல்லவராக இருக்கிறார். மனிதநேயத்தை உணர்த்த சில கொலையாளிகள் ஃப்ராடு கேரக்டர்களை காண்பித்து புரிய வைக்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.